ஓம் நமசிவாய. முன்னொரு காலத்துல ஆசிரமம் ஒன்றில் குரு அன்றைய பாடத்தை தொடங்கினாரு. அன்றைய பாடம் என்னன்னா, மனிதர்கள் எப்பயுமே மகிழ்ச்சியா அமைதியா இருக்கிறதுக்கான வழிகளை தான் சொல்ல தொடங்கினாரு. அப்ப குரு சொல்றாரு, நம்ம மனிதர்களை செல்வத்தை வச்சு இரண்டா பிரிக்கலாம், ஏழை பணக்காரர்னு. இன்னொன்னு அவங்க வயதை வைத்து இளமை முதுமைன்னு பிரிக்கலாம். இதுல குழந்தைகள் வர்றதில்லை. ஏன்னா குழந்தைகள் எப்பயுமே நிகழ்காலத்தை அவங்க சந்தோஷமா கழிக்கிறனால, நிகழ்காலத்துல அவங்க இருக்கிறனால அவங்க எப்பயுமே அவங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருப்பாங்க. இப்ப நம்ம ஏழை பணக்காரர், வறுமை இருக்கக்கூடிய ஒரு முதியவர், ஒரு இளைஞன், இவங்களை பத்தின ஒரு கதைய இப்ப கேட்கலாம். இப்படி இந்த எல்லா சூழ்நிலைகளையும் நம்ம எப்படி இருந்தோம்னா நம்ம கிட்ட மகிழ்ச்சி எப்படியெல்லாம் இருக்கும்ன்றத இந்த கதை மூலமா தெரிஞ்சுக்கலான்னு கதைகளை சொல்ல தொடங்குறாரு குரு. ஒரு முறை சுவாமி விவேகானந்தரை பார்க்க இளைஞன் ஒருத்தர் வந்தாரு. சுவாமி, எனக்கு எல்லா வசதிகளும் இருக்குது, ஆனா மன அமைதிதான் இல்ல. படுக்கையில படுத்தா தூக்கம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுது. கடவுள் நம்பிக்கை நிறைய உண்டு. தினமும் எனக்கு பிரியமான கடவுளை நீண்ட நேரம் வழிபடுகிறேன். ஆனாலும் என் மனம் அமைதியின்றி தவிக்கிறது. கண்களை மூடி தியானம் செய்ய அமர்ந்தால் மனம் எங்கெல்லாமோ அலைபாய்கிறது. தாங்கள் தான் எனக்கு ஒரு நல்ல வழிய காட்ட வேண்டும்னு சொன்னாரு. அவனுக்கு விவேகானந்தர் பதில் சொல்வதற்கு முன்னாடி ஒரு சிறு கதைய கூறினாரு. ஒரு காட்டு பகுதியில உள்ள ஒரு குகையில மூன்று ஞானிகள் நெடு நாட்களாக பசி தாகம் மறந்து தியானத்துல இருந்தாங்க. ஒரு நாள் அவர்கள்ல ஒருவர் வாய் திறந்து, சற்று நேரத்துக்கு முன்னாடி ஒரு கருப்பு குதிரை ஒன்று ஓடியது அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு மற்ற இருவரிடமிருந்தும் எந்த பதிலும் இல்லை. மேலும் ஆறு மாதங்கள் இப்படியே ஓடின. அப்போது இரண்டாவது ஞானி, அது கருப்பு நிற குதிரையாக இருக்க வாய்ப்பில்ல, வெள்ளை குதிரைன்னு நினைக்கிறேன் என்றார். இவரின் வாதத்துக்கும் மற்ற இருவரிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. இன்னும் ஆறு மாதங்கள் கடந்தன. கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்களா? இப்படியே நீங்கள் வளவளவளன்னு பேசிக்கொண்டே இருந்தா நான் வேறு எங்காவது தான் போய் என் தியானத்தை தொடரணும் அப்படின்னு கோவப்பட்டாரு மூன்றாவது ஞானி.
இந்த மூன்று ஞானிகளும் கண்களை மூடி தியானிப்பதற்கு பதிலா மனதை மூடி தியானத்துல இறைவனை அடைந்திருக்க முடியும். அதுவே உண்மையான தியானம். இப்படி கண்களை மூடி தியானம் செய்ததற்கு பதிலா மனதை மூடி தியானத்தில் இருந்திருந்தால் அவர்கள் நிச்சயமாக இறைவனை அடைந்திருக்க முடியும். அதுதான் உண்மையான தியானம். அதுக்கப்புறம் விவேகானந்தர் இளைஞனிடம் கேள்விக்கு பதில் சொல்ல தொடங்கினார். மன அமைதி பெற சிறந்த வழி சுயநலம் இல்லாம பொது சேவையில ஈடுபடுவதுதான் என்று கூறினார். உன்னோட வீட்டை சுற்றி வசிப்பவர்களின் ஏழைகள், ஆதரவற்றவர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய். கவனிப்பின்றி கிடக்கும் நோயாளிகளை மருத்துவமனைக்கு அழைத்து செல். பிறருக்கு செய்யும் சேவையில தான் உண்மையான மன திருப்தி இருக்கிறது. மனதில் திருப்தி இருந்தாலே அங்கே நிம்மதியும் அமைதியும் குடிக்கொள்ளும். இத நீ உணராவிட்டால் உன்னால நிச்சயமா தியானமே செய்ய முடியாது. உன் மனம் ஒரு நிலையில இல்லாம அலைப்பாய்ந்து கொண்டுதான் இருக்கும் என்று இளைஞனுக்கு போதித்தார் விவேகானந்தர். அடுத்ததா ஒரு ஊர்ல பெரிய கோடீஸ்வரன் ஒருத்தர் இருந்தாரு. அவரிடம் இல்லாத விஷயங்களே இல்ல, அத்தனையும் அளவுக்கு அதிகமாக கொட்டி கிடந்தன. ஆனா சந்தோஷமும் நிம்மதியும் தான் இல்ல. சரி, உள்ளூர்லதான் சந்தோஷம் கிடைக்கல, வெளியூர்ல விதவிதமான நாடுகளுக்கு போனா கிடைக்குமான்னு தேடி தேடி போனாரு. ஆஹா, நிம்மதி கிடைச்ச பாடில்ல. மனசுக்குள்ள எப்பவும் பரபரப்பு தான். எந்த ஊருக்கு போனாலும் அடுத்த நாளே வீட்டுல என்ன ஆச்சோ அப்படின்ற கவலை, நம்ம வைத்திருந்த அந்த தங்க பெட்டி பத்திரமா இருக்குமான்ற பயம், சொந்தக்காரங்களே அதை எடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வேற. சரி, இத மறந்தாவது தொலைக்கலான்னு ஏதேதோ ஒரு சிற்றின்பத்துல மனச கிடத்தினாலும் செயல்கள் சிற்றின்ப செயல்களை செய்தாலும் அவருக்கு அதுல நிம்மதி கிடைக்கல. அடடா, போதும்பா இந்த வாழ்க்கை, இனி துறவரத்துல இறங்கி சன்னியாசியா போயிடலாம், ஏன்னா அமைதி கிடைக்கும்னு சன்னியாசியா இருந்தா கிடைக்கும்னு யாரோ சொல்ல அவரோ துறவரத்துல இறங்கினாரு. உடனே அவர் தன் வீட்டுல இருந்த தங்கம், வைரம், வைடூரியம், எக்கச்சக்க பணம் எல்லாத்தையும் ஒரு மூட்டையா கட்டி எடுத்துக்கிட்டு ஒரு துறவிய பார்க்க போனாரு. அப்போது துறவி ஒருத்தர் மரத்தடியில உட்கார்ந்திருந்தாரு.
அதை பார்த்த அந்த கோடீஸ்வரன் அந்த மூட்டைய துறவியின் காலடியில வச்சுட்டு, குருவே, இதோ என்னோட மொத்த சொத்தும் இதுல இருக்கு, இனி இவை எதுவும் எனக்கு வேணாம், எனக்கு அமைதியும் சந்தோஷமும் தான் வேணும், அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கும்பிட்டாரு அந்த செல்வந்தர். எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த துறவி உடனே அந்த மூட்டைய வேகமா பிரிச்சு பார்த்தாரு. அதுல கண்ணை அப்படியே பறிக்கும் தங்கமும் வைரமும் வைடூரியங்களும் கட்டுக்கட்டா பணமும் இருந்ததை பார்த்தவரு துறவி சட்டார்னு அந்த மூட்டைய கட்டி தலையில வைத்து கொண்டு ஒரே ஓட்டமா ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அத பார்த்ததும் அந்த கோடீஸ்வரருக்கு இன்னும் பேரதிர்ச்சி. அடடா, இவன் பஞ்சத்துக்காக காவி கட்டிய போலி சாமியார் போல இருக்கே அப்படின்னு பதறிட்டு கோவம் கோவமா வந்தது அவருக்கு. உடனே துறவியை துரத்த ஆரம்பிச்சிட்டாரு அந்த பணக்காரர். துறவியோட ஓட்டத்துக்கு இந்த செல்வந்தரால ஈடு கொடுக்க முடியல. துறவி சந்து பொந்தெல்லாம் சும்மா சர்வசாதாரணமா ஓடுறாரு, தாவி குதிக்கிறாரு, மரத்துல ஏறுறாரு, அந்த பக்கம் இறங்குறாரு, இங்க தாண்டுறாரு, ஓடுறாரு. உம்ஹும், அந்த பணக்காரரால ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா துறவி எல்லா தெருக்களையும் ஓடி முடித்து விட்டு கடைசியில அதே மரத்தடிக்கு வந்து நின்னுட்டாரு. அந்த கோடீஸ்வரனை பார்த்தாரு. என்ன கண்ணா, பயந்துட்டியா? இந்தா உன் சொத்து மூட்டை நீயே வச்சுக்கோ என்று திரும்பி கொடுத்தாராம். அதையே அவனுக்கு திருப்பியும் கொடுத்துட்டாரு. சொத்து மூட்டை கையில வந்தது கோடீஸ்வரனுக்கு அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஒரே குதூகலமாயிட்டாராம். முகமெல்லாம் சிரிப்பு, அப்படியே தாண்டவமாடுதான், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அப்படியே துள்ளி குதிக்குதான். இப்போ அந்த துறவி கேட்டார், என்னப்பா புதுசா சிரிக்கிற? இதுக்கு முன்னாடி இந்த செல்வம் எல்லாம் எங்க இருந்துச்சு? உன்கிட்ட தானே. ஆனா அப்போ உன்கிட்ட இந்த மகிழ்ச்சி இல்லையே, இப்பவும் நீ வச்சிருக்கிறது அதே சொத்து தானே, ஆனா சந்தோஷமும் நிம்மதியும் உன் முகத்துல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சட்டென்று திரும்பி பார்க்காம அங்கிருந்து நடக்க ஆரம்பித்து விட்டார். எல்லாம் புரிந்ததான் அந்த செல்வந்தருக்கு. நம்ம கையில இருக்கிறத நம்ம மகிழ்ச்சியா அதை அனுபவிக்காம, அத பயனுள்ள வகையில செலவழிக்காம, இப்படி நம்மளோட சிந்தனை வந்து வேற பக்கம் இருக்கிறனால நம்ம கிட்ட இருக்க மகிழ்ச்சியை பார்க்காம இருந்திருக்கோன்ற அந்த புரிந்த தெளிவோடு வீடு திரும்பினார் அந்த செல்வந்தர்.
அடுத்ததா ஒரு ஊர்ல வயதான பாட்டி ஒருத்தர் வாழ்ந்து வந்தாரு. அந்த பாட்டி சிறிய கன்றுக்குட்டியையும் வளர்த்து வந்தாரு. அந்த கன்னுக்குட்டிய அவர் மிகவும் பாசத்தோடும் அன்போடும் வளர்த்து வந்தாரு. அந்த கன்றுக்குட்டியும் இந்த பாட்டியிடம் மிகவும் பாசமாக பழகியதாம். அவங்க ஏழையா இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய அந்த வருமானத்துல அந்த கன்றுக்குட்டிய ரொம்ப அழகா பாத்துக்கிட்டதோடு இல்லாம அன்போடையும் பாத்துக்கிட்டாங்க. இப்படி சிறிது நாட்கள் செல்ல செல்ல அந்த கன்றுக்குட்டி பெரிய காளையாகவே வளர்ந்தது. அந்த பாட்டிக்கும் வயதாகி விட்டதால அவர்களால எந்த வேலைக்கும் செல்ல முடியல. அன்றாட சாப்பிடவும் எதுவும் இல்லாம கஷ்டப்பட்டாங்க. ஒரு நாள் அந்த பாட்டி தன்னிடம் பணம் எதுவுமே இல்லைன்னு வருந்தி கொண்டிருப்பத இந்த காளை பார்த்தது. உடனே அந்த காளை தன்னோட மனதுல எண்ண தொடங்கியது. என்னன்னா, பாட்டி என்ன சிறு வயதுல இருந்து இப்போ வரைக்கும் நன்றாக கவனித்து வந்தாங்க. இப்போது அவர்கள் கஷ்டப்படுவதை என்னால பார்க்க முடியல. அதனால என்னால முடிந்த உதவிய நான் அவங்களுக்கு செய்தாக வேண்டும் அப்படின்ற முடிவே எடுத்தது அந்த காளை. அந்த காளை ஏதாவது வேலை வேண்டும் என்று அப்படியே தேடிக்கிட்டு சந்தைக்கு போய்கிட்டு இருந்துச்சாம். அப்ப போற வழியில ஒரு விவசாயி தன்னுடைய காய்கறிகள் எல்லாத்தையும் சந்தைக்கு விற்பதற்காக கொண்டு செல்ல முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாராம். அப்போது இந்த காளை அவரிடம் சொன்னதாம், என்னால இந்த காய்கறி மூட்டைகளை எல்லாம் சந்தைக்கு எடுத்து செல்ல முடியும், எனக்கு பணம் தேவை இருக்கிறது, எனவே என்னோட வேலைக்கு ஏற்ப கூலிய தாங்கள் தர வேண்டும் அப்படின்னு கேட்டது. உடனே அந்த விவசாயியும் சரி என்று சம்மதித்தார். அந்த மூட்டைகளை எல்லாம் காளை சுமந் சந்தைக்கு சுமந்து சென்றது. அந்த விவசாயியும் சந்தோஷம் அடைந்தார். அந்த காளைக்கு ஒரு பை நிறைய தங்க நாணயங்களை கொடுத்தாரு. அந்த காளையும் தங்க நாணயங்களை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக பாட்டியிடம் திரும்பி சென்றது. இத பார்த்துட்டு இருந்த பாட்டி, எங்க போயிட்டு வர அப்படின்னோடனே அது அந்த தங்க நாணயங்கள் இருந்த பைய பாட்டி கிட்ட கொடுத்ததாம். கொடுத்தோடனே அந்த பாட்டி, இவ்வளவு தங்க நாணயங்களா, இதெல்லாம் உனக்கு எப்படிப்பா கிடைச்சது, உனக்கு எப்படிடா குட்டிமா கிடைச்சது அப்படின்னு கேட்டாங்களாம். அதற்கு அந்த காளை நடந்த எல்லாவற்றையும் கூறியதாம்.
அந்த பாட்டிக்கு மிகவும் சந்தோஷம். அந்த காளை பாட்டியிடம் சொன்னது, சிறு வயதிலிருந்து நீங்கள் என்ன நன்றாக கவனித்து வந்தீங்க. இப்போது உங்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் நான் உங்களுக்கு உதவாம வேற யாரு உதவி செய்வாய்? அன்புன்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்வது தானே. அதனால இனிமே நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாம் பாட்டி, நான் உங்களுக்காக வேலை செய்து பணம் சம்பாதித்து தருகிறேன் என்று சொன்னது. பாட்டி அப்படியே மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் கலந்து அந்த காளைய கட்டி அரவணைத்து கண்ணீர்ல அப்படியே நனைய வைத்துட்டாங்க அந்த காளைய. நன்றி மறவாமல் இருக்க வேண்டும்ன்றத இந்த காளையிடம் நாம தெரிந்து கொள்ளலாம். இப்படி சொல்லி அந்த கதையை முடிச்சாரு குரு. அப்புறம் குரு சிஷ்யர்கள் கிட்ட கேட்டாரு, இந்த கதையில இருந்து நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தோணுது? வாழ்க்கையில நிம்மதியும் மகிழ்ச்சியும் யார்கிட்ட இருக்கு? நம்ம என்ன நினைப்போம், பணம் இல்லைன்னா பணம் இருக்கிறவங்களுக்கு என்னப்பா கவலை அப்படின்னுவோம். பணம் இருக்கிறவங்க பா இந்த பணத்தினாலதான் பிரச்சனை, பணம் இல்லைன்னா பிரச்சனையே இல்லை, அன்னன்னைக்கு சம்பாரிச்சோமா, வாழ்வாதாரத்தை பெருக்கணுமா, வாழ்க்கையை நடத்தணுமா அப்படின்னு சொல்லி அதையிலேயே போவோம். இந்த பணம் இருக்கிறது இன்னும் பிரச்சனையா இருக்குன்னுவாங்க. இப்படி வந்து ஒருத்தர் ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து சொல்லும் போது இந்த கதைகள்ல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னு அதுல இருந்து சிஷ்யர்கள் ஒரு ஒருத்தரா சொன்னாங்களா, நம்ம செய்யக்கூடிய நன்றி, நம்ம செய்யக்கூடிய நன்றி கடனா இருக்கட்டும், நம்ம செய்யக்கூடிய உதவியா இருக்கட்டும், அது எப்பயுமே நமக்கு நன்மைதான் தரும். நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யும் போது நம்ம அவங்க கிட்ட இருந்து நன்றியை எதிர்பார்க்கிற மாதிரி நம்ம மத்தவங்க கிட்ட இருந்து உதவி வாங்கினப்ப நம்மளும் அந்த நன்றிய அவங்களுக்கு திருப்பி செய்யணும் அப்படின்னு சொன்னாராம். இன்னொரு சிஷ்யன் சொன்னாங்களாம், என்னதான் நம்ம செல்வம் இருந்தாலும் முதல்ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை நம்ம மகிழ்ச்சியா அதை அனுபவிக்கணும் நல்ல வழியில. நம்ம கிட்ட இருக்குன்றத நம்ம உணர்ந்து நம்ம வாழ்க்கையில நம்மகிட்ட என்னெல்லாம் செய்ய முடியும்ன்றத மத்தவங்களுக்காக செய்யும் போது அதுல கண்டிப்பா மகிழ்ச்சி வரும். நம்ம கிட்டதான் நம்மளோட மகிழ்ச்சி இருக்குன்றத நம்ம உணரணும். ஆஹ் அடுத்து இன்னொருத்தர் சொன்னாராம், எப்பயுமே நம்ம மனசு திருப்தியா இருந்தா நம்ம மன அமைதியோட இருக்கலாம். அந்த திருப்தி எதுல கிடைக்கும்னா மத்தவங்களுக்கு உதவும் போது, அது தேவை உடையவர்களுக்கு நம்ம உதவும் போது நமக்கு திருப்தி மனசுல வரும். அந்த திருப்தியை எவ்வளவு பணம் கொடுத்தும் வாங்க முடியாது, எதனாலையும் அதை கொடுக்க முடியாது. அந்த திருப்தி நமக்கு எதுல கிடைக்கும் அப்படின்னா மற்றவர்களுக்கு நம்ம கை நீட்டி உதவும் போதுதான். அப்படி இருந்தோம்னா வாழ்க்கையில அமைதியும் சந்தோஷமும் நிறைந்து இருக்கும்னு சொல்லி முடித்தாராம் அந்த சிஷ்யரும். குருவுக்கு பயங்கர மகிழ்ச்சி. என்னன்னா தான் சொன்ன அந்த விஷயங்களை சிஷ்யர்கள் சரியாக புரிந்து கொண்டாங்கன்னு. இருக்கிறதுல நம்ம முதல் மகிழ்ச்சி அடையணும். நம்ம கிட்ட இருக்கிறத தேவையுடையவங்களுக்கு உதவி செய்யும் போது அதனால நமக்கு திருப்தி ஏற்படும், மன அமைதி ஏற்படும். அது மாதிரி நம்ம உதவி செய்யும் போது நமக்கு பின்னாடி நமக்கு அது எப்ப உதவி தேவையோ அந்த உதவி அங்கிருந்து கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம நம்பலாம். அது பொருளோட நாள மட்டும் இல்லாம நமக்கு தோள் கொடுக்கும் ஒரு தோழமையாவும் கிடைக்கும்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாரும் இதை புரிந்து வாழ்க்கையில பின்பற்றி மகிழ்ச்சியோட இருங்கன்னு அன்றைய வகுப்பை முடித்தாராம் குரு. ஓம் நம சிவாய. நன்றி.